அனைவருக்கும் வணக்கம். எகிப்தில் நடந்த காசா அமைதி ஒப்பந்த மாநாட்டிற்கு வருமாறு பிரதமர் மோடி அவர்களுக்கு டிரம்ப் அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் பிரதமர் மோடி டிரம்ப் விடுத்த அழைப்பை அவர் தன்னுடைய டஸ்ட்பினில் தூக்கி போட்டு விட்டார். அவர் அங்கு செல்லவில்லை. அதேபோல இந்தியா சார்பாக முக்கிய அமைச்சரான வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை அனுப்பவில்லை. அதாவது மோடி மிக நன்றாக ட்ரம்பை பற்றி புரிந்து வைத்திருந்ததால் அவர் அந்த மாநாட்டுக்கு செல்லவில்லை. அதேபோல் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை அனுப்பாமல் இணை வெளியுறவுத்துறை அமைச்சர் மட்டுமே அனுப்பி வைத்தார். ட்ரம்ப் திட்டம் போட்டது அவரால் அங்கு நிறைவேற்ற முடியவில்லை. அதாவது அந்த காசா ஒப்பந்த மாநாட்டில் எகிப்தில் நடந்தது என்னவென்றால், அந்த மாநாட்டிற்காக Britain prime minister, Canada prime minister, Indonesia prime minister, துருக்கி அதிபர், எகிப்து அதிபர், இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் ஜார்ஜியா மெலோனி ஆகியோர் வந்திருந்தார்கள். அங்கு பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீப்பும் வந்திருந்தார். அந்த மேடையில் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த பொழுது இடையே நிறுத்தி சபாஷ் ஷெரீப்பை பேசுமாறு இவர் அழைக்க, பாகிஸ்தான் பிரதமர் சபாஷ் ஷெரீப்பும் அங்கு பேசுவதற்கு வந்தார். வந்தார் வழக்கம் போல ட்ரம்பை புகழ்ந்து பேசுவதும், வழக்கம் போல உண்மைக்கு புறம்பாக செய்தியை சொல்வதும், அதை தவறாமல் ட்ரம்ப் என்ன நினைத்தாரோ அதை சபாஷ் ஷெரீப் செய்து காட்டினார். அதாவது ட்ரம்பை பார்த்து, இன்று காசா ஒப்பந்தம் நடைபெறுகின்ற நாள் ஒரு கிரேட்டஸ்ட் டே, அதிபர் ட்ரம்ப் a man of peace, அதாவது அமைதியின் நாயகன், இதுவரை 8 யுத்தங்களை நிறுத்தி வைத்திருக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் இடையே அணு ஆயுத நாடுகளுக்கிடையே போர் வராமல் இவர்தான் நிறுத்தினார் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கு என்ன நடந்தது என்றால், இவர்களுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் மெலோனி அதிர்ச்சியில் கையெடுத்து தன்னுடைய வாயை மூடிக்கொண்டார். அதாவது ஒருவர் உண்மைக்கு புறம்பான செய்தியை சொல்லுகின்ற பொழுது அதை தாங்க முடியாமல் கேட்கின்றவர்கள் தங்கள் வாயை கைகளால் மூடிக்கொள்வார்கள். அதேபோல மிலோனியும் இவர் இப்படிப்பட்ட அப்பட்டமான ஒரு செய்தியை சொல்கிறாரே, இது உண்மைதானா? 8 போர்களை ட்ரம்ப் நிறுத்தினாரா? அணு ஆயுதம் உள்ள நாடான இந்தியா பாகிஸ்தான் இடையே இவர்தான் போரை நிறுத்தினார் என்று சொன்னதை கேட்டு அவர் மிகவும் அதிர்ச்சி அடைந்து தன் கைகளை எடுத்து வாயை மூடிக்கொண்டது சர்வதேச அளவில் மிகப்பெரிய வைரலானது அந்த புகைப்படம்தான். அனைத்து ஊடகங்களிலும் அனைத்து புகைப்பட கேமராக்களிலும் அவையே பதிவந்ததால் அதை அச்சு ஊடகங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் மிகப்பெரிய வைரலானது. இதை குறித்து பத்திரிகையாளர் எழுதுகின்ற பொழுது, ட்ரம்ப் காசா அமைதி மாநாட்டில் எகிப்தில் நடந்த பொழுது அவர் ஒரு கிளவுன் ஆக மாறிவிட்டார். அங்கு ஒரு நாடகத்தில் அவர் கிளவுன், கூட இன்னொரு கிளவுன் யார் என்றால் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீப். அதே நேரத்தில் மெலோனி steal the show, this is a star, the land of pyramids Egypt என்று அவரை சர்வதேசத்தில் வர்ணித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இருவரும் அங்கு கேவலப்பட்டு போனார்கள். ஸோ இதே போல மோடி அங்கு இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் என்றால், மோடியை மேடை கழித்து Mister Modi is my great friend என்று அவர் கையை பிடித்து கொண்டு, ஷபாஸ் ஷெரீப் கையையும் பிடித்து கொண்டு, இரு நாட்டுகளுக்கு இடையே நடந்த போரை நான் தான் நிறுத்தினேன் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருப்பார். அப்படி அறிவிப்பு வெளியிட்டிருந்தால் அதை பிரதமர் மோடியால் அங்கு மறுக்கவும் முடியாத, ஆமோதிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இவர் டிரம்ப் இப்படிதான் செய்வார் என்பதில் மோடிக்கு எந்த சந்தேகமும் இல்லை. எனவேதான் டிரம்ப் எடுத்த அழைப்பை தூக்கி அவருடைய குப்பை தொட்டியில் போட்டுவிட்டார். அந்த பக்கம் அவர் செல்லவே இல்லை. இதேபோல் டிரம்ப் ஜூலை மாதம் 17ஆம் தேதி முயற்சி செய்தார். கனடாவில் G7 மாநாட்டில் பிரதமர் மோடியை சந்தித்த பொழுதும் தான் அமெரிக்கா வர வேண்டும் என்றார். அங்கு பாகிஸ்தானின் இராணுவ ஜனாதிபதி அசிம் முனீர் தயாராக இருக்க பிரதமர் மோடி வந்திருந்தால் இருவரையும் வைத்துக்கொண்டு நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் என்று அறிவிப்பார். அன்றும் பிரதமர் மோடி அங்கு செல்லவில்லை. அதேபோல் 4 முறை பிரதமர் மோடிக்கு ஃபோன் செய்தும் மோடி அந்த ஃபோனை கூட எடுக்கவில்லை. எல்லா விஷயத்திலும் ட்ரம்பின் மூக்கை மோடி தொடர்ந்து உடைத்து வருகிறார். அதேபோல உண்மைக்கு புறம்பான செய்தியை சொல்லி 8 போரை நிறுத்தியதாகவும் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாகவும் ஷபாஸ் ஷெரீப் சொல்ல, அதை ட்ரம்ப் ரசித்து பார்க்க மெலோனி பொறுக்க முடியாமல் தன் கைகளால் வாயை பொத்திக் கொண்டிருந்தது. சர்வதேச அளவில் இந்த செய்திதான் வைரலாகியிருக்கிறது. சர்வதேச அளவில் there are two clowns stage a comedy and drama in Egypt என்று ட்ரம்பையும் ஷபாஸ் ஷெரீஃபையும் அழகாக வர்ணித்திருக்கிறார்கள்.